2 மார்க்ஸில் fourth sum. If the area of the triangle formed by the vertices A பாயிண்டோட 1 comma -1 comma 2, B equal to k comma -2, C equal to 7 comma 4 taken in orderல எடுத்திருக்காங்க is 22 square units. Find the value of a k அப்படின்ட்டு நம்ம கேட்டிருக்காங்க. அப்போ கேவோட வேல்யூ மட்டும் நம்ம கண்டுபிடிக்கணும். A, B, C. அப்போ -1 வந்து x1 ஆகும், 2 வந்து y1 ஆகும், k வந்து x2 ஆகும், -2 வந்து y2 ஆகும், சியில் கொடுத்துருக்கிற 7 வந்து x3 ஆகும், 4 வந்து y3 ஆகும். நம்ம எடுத்துகிட்ருக்கோம். ஏன் இப்படி எடுக்கிறோம் அப்படின்னா x1 y1 x2 y3 அப்படின்னு நம்மளுக்கு இது எடுக்கிற காரணம் என்னென்னா, பை கிராஸ் மல்டிப்ளிகேஷனை பார்க்கும்போது x1 y1 x2 y2 x3 y3 அப்படின்னு வந்திருக்கிறதுனால நம்ம x1 y1 x2 y2 x3 y3 அப்படின்ட்டு நம்ம எடுத்துருக்கோம். இப்போ ஏரியா போட்டுட்டு அந்த ஃபார்முலா படி நம்ம அப்ளை பண்ணணும். ஹாஃபுக்கு ஹாஃப் அப்படி தூக்கி போட்டுறோம், மாடலஸை போட்டுக்கிறோம். x1க்கு பதில் நம்ம என்ன செய்கிறோம், -1 போட்டுறோம். புரியுது இல்லைங்களா? y1க்கு பதில் நம்ம என்ன செய்கிறோம், 2வை தூக்கி போட்டுக்கிறோம். x2க்கு பதில் நம்ம என்ன செய்கிறோம், கேவை தூக்கி போட்டுக்கிறோம். y2க்கு பதில் -2வை போட்டுறோம். அதேமாரி x3க்கு பதில் 7ஐ போட்டுக்கிறோம். y3க்கு பதில் நம்ம என்ன செய்கிறோம், 4ஐ தூக்கி போட்டுக்கிறோம். அக்கார்டிங் டு that formula எந்த எதெல்லாம் நம்ம தொடங்கினோமோ அதே -1 2, அந்த -1 2 போட்டு அப்சல்யூட் வேல்யூ க்ளோஸ் பண்ணிவிட்டு ஈக்குவல் டு 22 அப்படின்னு நம்ம போடுறோம். புரியுதுங்களா? ஏன் இங்கே 22 போடுறோம்? அவங்களே கொடுத்துட்டாங்க 22 ஸ்கொயர் யூனிட்ஸ் ஏரியாவை கொடுத்துருக்காங்க. Ask them to find the value of a k. K value மட்டும் நம்மளுக்கு கண்டுபிடிக்கணும், அவ்வளோதான். புரியுதுங்களா? ஸோ இப்போ நம்ம கே வேல்யூ மட்டும் கண்டுபிடிக்க போகிறோம். 1/2 as it is அப்படியே போட்டாச்சு, மாடுலஸை போட்டாச்சு. இந்த டவுன்வர்ட் ஏரோ ரெட் ஏரோ இருக்குது பார்த்தீங்களா, அதை எல்லாத்தையும் நம்ம ஃபஸ்ட் என்ன செய்யணும், மல்டிப்ளிகேஷன் பண்ணி தனித்தனியாக ஆட் பண்ணி போட்டுக்கிறோம். இங்கே பாருங்கள், -1 into 2 -1 into 2 plus அடுத்தது k into 4 plus 7 into 2 bracket close பண்ணிக்கிறோம். அடுத்து மைனஸ் போட்டு சைன் போட்டுட்டு அடுத்தது அப்போர்ட் ஏரோ மார்க்கெல்லாம் நம்ம ஒய் மார்க், ஓகேங்களா, ஒய் வேல்யூ மேலே ஃபஸ்ட்டு கொடுத்துருக்கலாம், டவுன்லோடு கொடுத்ததெல்லாம் ரெட்டெல்லாம் எக்ஸ் வேல்யூ, இப்போ அப்போர்ட் கொடுத்துருக்கிறதெல்லாம் ஒய் வேல்யூ. அதனால் -2 into k, 2 into k, அடுத்தது -2 into 7 அதை போட்டுடுறோம். ப்ளஸ் அடுத்தது நம்ம என்ன செய்கிறோம், 4 into -1. புரியுதுங்களா? இப்படி கொடுத்துருக்கிறத எல்லாம் போட்டு ப்ராக்கெட் க்ளோஸ் பண்ணி மாடலஸையும் போட்டுக்கிறோம். அடுத்தது இதெல்லாம் சிம்பிளிஃபை பண்ணுறோம். 1/2க்கு 1/2 போட்டுறோம். மைனஸ் மைனஸ் ப்ளஸ் ஆகிடுது, 1 into 2 2 ஆகிடுது. ப்ளஸ்ஸுக்கு நம்ம அந்த ப்ளஸ்ஸை தூக்கி போட்டுடுறோம்.
4 into k அப்படி தான் நம்ம சொல்கிறோம். அதனால் 4k அப்படின்னு போட்டிருக்கோம். ப்ளஸ் அடுத்தது என்னது? 7 2 are 14 அப்படியே நம்ம ப்ராக்கெட்டை க்ளோஸ் பண்ணிவிட்டு இந்த மைனஸ் சைனை போட்டுட்டு 2 into k 2k plus into minus minus 14. புரியுதுங்களா? Plus into minus minus 1 into 4 4 இல்லைங்களா? அப்படி போட்டு ஈக்குவல் டு 22 அப்படின்றத நம்ம மென்ஷன் பண்ணிடுறோம். அப்போ அந்த 1/2 போட்டுட்டு அடுத்தது என்ன செய்கிறோம்? நம்ம வந்து இங்கே கொடுத்துருக்கிற இந்த 2வும் 14ஐயும் நம்ம என்ன செய்கிறோம்? ரெண்டுத்தையுமே நம்ம ப்ளஸ் பண்ணுறோம். ப்ளஸ் பண்ணோம்னா நம்மளுக்கு என்ன கிடைக்கும்? 16 அப்படின்னு கிடைக்கும் இல்லைங்களா? அந்த 16ஐ போட்டுட்டு ப்ளஸ் இந்த 4Kவை போட்டுறோம். ப்ராக்கெட் க்ளோஸ் பண்ணிக்கிறோம், மைனஸ் சைனை போட்டுடுறோம். இங்கே கொடுத்துருக்கிறத பார்த்தோம்னா ரெண்டு மைனஸ் இருக்குது இல்லைங்களா? இந்த ரெண்டு மைனஸையும் மைனஸ் மைனஸ்னால் ப்ளஸ். அப்போ 14 + 4 -18. புரியுது இல்லைங்களா? இங்கே ப்ளஸ் 2k bracket close பண்ணிவிட்டு மாடலஸ் போட்டுட்டு equal to 22 as it is அப்படியே எழுதிடும். இப்போ என்ன பண்ணுறாங்கன்னா இங்கே இருக்கிற இந்த 2 இருக்குது பார்த்தீங்களா? கீழே இந்த 1/2ல் 2 இருக்குது பார்த்தீங்களா? இந்த 2வை நேராக எங்கே கொண்டு போகிறாங்க? ஈக்குவல் டுக்கு அந்த பக்கம் கொண்டு போகிறாங்க. அப்போ 22 இன்ட்டு 2வாக அது மாறிடும். அப்போ அந்த ப்ராக்கெட்குள்ளே இருக்கிறத நம்ம 16 + 4k minus இங்கே இருக்குது பார்த்தீங்களா? மைனஸ் மைனஸ் என்ன ஆகிடும்? ப்ளஸ் 18 அதை இங்கே போட்டுடுறோம். Plus into minus minus 2k அதை இங்கே போட்டுக்கிறோம். புரியுதுங்களா? ஈக்குவல் டு 22. ஆல்ரெடி இந்த 2 தான் இங்கே வந்திருக்கு இல்லைங்களா? அப்போ 22 இன்ட்டு 2 44ஆக மாறிடும் நம்மளுக்கு. இங்கே கொடுத்துருக்கிறதுல ஃபஸ்ட்டு வேரியபிள் கொடுத்துருக்கிற 4k minus 2k, 4kலேருந்து 2k போயிடுச்சுன்னா வெறும் 2k மட்டும்தான் வரும். அப்போது 18 + 16 ரெண்டுத்தையும் ஆட் பண்ணால் 34 கிடைக்கும். ஈக்குவல் டு 22 இன்ட்டு 2 44 பார்த்தோம் இல்லைங்களா? அப்போ 2kவை லெஃப்ட் ஹேண்ட் சைடில் அப்படியே வச்சுக்கிறோம். இந்த 34ஐ மட்டும் ஈக்குவல் டுக்கு அந்த பக்கம் 44 மைனஸ் 34 அப்படின்னு போட்டோம்னா நம்மளுக்கு என்ன கிடைக்கும்? 44லேருந்து 34 போயிடுச்சுன்னா 10 கிடைக்கும் இல்லைங்களா? அப்போது k equal to 10. இந்த 2வை வந்து டிவைட் பண்ணி பார்க்குறோம் இங்கே. இப்போ 10 இங்கே டிவைட் பண்ணும்போது 10ஆல் 2 எத்தனை வாட்டி போகுது? 5 டைம்ஸ் போகுது இல்லைங்களா? அப்போ 1 2 are 2, 5 2 are 10. அப்போ போட்டாச்சு k equal to 5. அதுதான் நம்மளுக்கு இப்போ தேவைப்பட்டது, கண்டுபிடிச்சாச்சு. புரியுதுங்களா?